ஓம் சாந்தி. நாள் முழுவதிற்குமான ஏற்பாடு அமிர்த வேலை முதல். ஆக்ஞாகாரி கட்டளைப்படி நடப்பவராகி இருப்பதற்கான திட சங்கல்பம் செய்யுங்கள். பிரம்மா தந்தையின் ஒவ்வொரு அடி மீது அடி வைப்பது இதுவே தந்தையை பின்பற்றுதல் என்று கூறப்படுகிறது. ஆக பிரம்ம பாபா தந்தையின் ஸ்ரீமத் படி எந்த முதல் அடியை எடுத்து வைத்தார்? முதல் அடி ஆக்ஞாகாரி, அதாவது கட்டளைப்படி நடப்பவர் ஆனார். என்ன கட்டளை கிடைத்ததோ அக்கட்டளையை பிரத்யக்ஷ சொரூபத்தில் கொண்டு வந்தார். எனவே ஆக்ஞாகாரி என்ற முதல் அடியில் தந்தையை பின்பற்றுபவராக இருக்கிறேனா என்று சோதனை செய்யுங்கள். அமிர்த வேளை முதல் இரவு வரை மனம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு ஆகியவற்றிற்கு என்னென்ன கட்டளை கிடைத்துள்ளதோ அதன்படி நடக்கிறேனா? இல்லை ஏதேனும் ஓரிரு கட்டளைப்படிதான் நடக்கிறேனா? இல்லை கலப்படமாக இருக்கிறதா? கலப்படமாக இருக்கிறது என்றால் முழுமையான ஆக்ஞாகாரியா? இல்லை அரைகுறை ஆக்ஞாகாரியா? ஒவ்வொரு நேரத்தின் சங்கல்பத்திற்கான கட்டளை தெளிவாக கிடைத்துள்ளது. அமிர்த வேளை என்ன சங்கல்பம் செய்ய வேண்டும்? இதுவும் தெளிவாக இருக்கிறது அல்லவா? எனவே தந்தையை பின்பற்றுகிறீர்களா? இல்லை சில சமயம் பரந்தாமத்தில் சென்றுவிட்டு சில சமயம் நிதிரை லோகத்தில் சென்று விடுகிறீர்களா? ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு நேரமும் அடி மேலேயே அடி இருக்கிறதா? தந்தையின் அடி ஒன்று மற்றும் குழந்தையின் அடி வேறொன்றாக இருந்தால் அவரை ஆக்ஞாகாரி என்று கூறமாட்டார்கள் அல்லவா? இறை காரியத்தில் ஆகட்டும் விவகாரங்களில் ஆகட்டும் இரண்டிலுமே என்ன எப்படி கட்டளை இருக்கிறதோ அவ்வாறே கட்டளையை பாலனை செய்வது. இதன் சதவீதத்தை சோதனை செய்யுங்கள். சோதனை செய்ய தெரிகிறதா? எனவே முதல் அடி ஆக்ஞாகாரி ஆகுங்கள். ஆக்ஞாகாரிக்கு சதா தந்தையின் ஆசிகள் தானாகவே கிடைக்கிறது. மேலும் கூடவே பிராமண பரிவாரத்தின் ஆசிகளும் இருக்கின்றன. எனவே என்ன சங்கல்பம் செய்தீர்களோ சுயத்தின் பொருட்டாகட்டும், சேவையின் பொருட்டாகட்டும், ஸ்தூல காரியத்தின் பொருட்டாகட்டும், இல்லை மற்ற ஆத்மாக்களின் பொருட்டாகட்டும், அதில் அனைவரின் ஆசிகள் கிடைக்கின்றன மற்றும் ஆசிகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன என்பதன் அடையாளமே ஆசிகளின் பிரபாவம் காரணமாக இதயம் சதா திருப்தியாக இருக்கும்.